Valliyin Velan நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வேலன் வள்ளிய பாக்கிறதுக்காக போறாங்க. வேலனை பார்த்ததுமே வள்ளி, நீ எதுக்காக இங்க வந்த அப்படின்னு கேட்க, அதுக்கு வேலன், அது எப்படி மேடம் என்னால வராம இருக்க முடியும்? என் மேல உயிரையே வச்சிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் எப்படி அப்படியே விட்டுட்டு போக முடியும்? நானும் லவ் பண்ணி பாத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன் மேடம். யாராவது உண்மையா லவ் பண்ற பொண்ண இப்படி தவிக்க விட்டுட்டு அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா சொல்லுங்க? நிச்சயம் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறமும் வந்து இப்படி பேசிட்டு இருக்கானே, இவனால அப்படி என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா எழுதி வச்சுக்கோங்க மேடம், கடைசியில உங்க கழுத்துல தாலி கட்டுறது நானாதான் இருக்கும் அப்படின்னு சொன்னதுமே வள்ளி, இங்க பாரு வேலா, ஏதாவது ஏடா கூடம் பண்ணி அப்பாவை என்கிட்ட இருந்து பிரிச்சிடாத அப்படின்னு சொல்ல, வேலன் அதுக்கு, மேடம் நீங்க அதெல்லாம் கவலைப்படாதீங்க, அப்படிலாம் எதுவும் ஆகாம கல்யாணத்தை நடத்த வேண்டியது என்னோட பொறுப்பு. அதனால நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம எதை பத்தியும் யோசிக்காம கல்யாணத்துக்கு மட்டும் ரெடி ஆனா போதும், ஓகேவா? இத சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன் மேடம், நான் வரட்டுமா, பாய் அப்படின்னு சொல்லிட்டு போக வள்ளி அப்படியே குழப்பமா வேலனை பாத்துட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.